குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழ் ஆங்கிலம் 27/5/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:52. திதி இன்று மாலை 5:08 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் காலை 10:36 வரை பூராடம், பின்பு உத்ராடம். நாம யோகம் காலை 7:04 வரை சுபம், பின்பு சுப்பிரம். கரணம் மாலை 5:08 வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் காலை 10:36 வரை சித்த யோகம், அதன் பின்பு மரண யோகம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் பகல் 10:30 12 மணி வரை. குளிகை நண்பகல் 1:30 3 மணி வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் மதியம் 1:30 2:30 வரை, இரவு 7:30 8:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோகிணி, மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. இன்றைய தினம் திங்கட்கிழமை சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் லக்னத்திலிருந்து 8ஆம் வீட்டில் சந்திரனோ, சந்திரன்ல இருந்து 8ஆம் வீட்டில் லக்னம் இருந்தாலும் அவர்களெல்லாம் திங்கட்கிழமை தோறும் விநாயகப் பெருமானுக்கு யமகண்ட நேரத்தில், அந்த யமகண்ட நேரத்தில் 2 நெய் தீபம் 10:30லேருந்து 12 மணிக்குள்ள கோவில் மூடி இருந்தாலும் பரவாயில்ல, வெளியில கூட ஏற்றலாம். இல்லை கரெக்டாக சில கோவில்லாம் 12 மணிக்கு தான் சாத்துறாங்க. அதுவும் மூலவர் விநாயகராக இருந்தால் இன்னும் சிறப்பு. 2 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் இந்த சஷ்டாஷ்டகம் என்ற ஒரு விஷயம் உங்களுக்கு நன்மையை செய்யும். நிறைய பேர் லக்னத்திலேருந்து 8ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கும், சந்திரன்லேருந்து 6ஆம் வீட்டில் லக்னம் இருக்கும். இது சஷ்டாஷ்டகம் சொல்லக்கூடியது. அப்போ திங்கட்கிழமை தோறும் இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கு நன்மையை செய்யும். செஞ்சு பாருங்க, விடாமல் செய்யணும். அதாவது ஒரு வாரம் 2 வாரம் இல்லை, வாழ்நாள் முழுக்க இந்த தீபத்தை 2 நெய் தீபத்தை ஏற்றி வந்தால் நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும்.
சில பேருக்கு சில ஜாதகத்தில் இப்படி இருக்கு, நிறைய பேருக்கு சொல்லி நன்மை நடந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க திங்கட்கிழமை தோறும் விநாயகப் பெருமானுக்கு யமகண்ட நேரத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுக்கு எப்படி நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யணும். சரி, இன்றைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் சோம்பு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு 3-3 ஏலக்காய் வச்சு பேப்பர்லேயோ இல்லை ஒரு துணியிலையோ வச்சு கட்டி பேக்கெட்டில் வச்சுக்கோங்க, சிறப்பாக இருக்கும். இப்பொழுது கோச்சாரத்தை பார்த்துட்டு ராசி பலனை பார்க்கலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், சுக்கிரன், குரு பகவான், கன்னியில் கேது பகவானும் மாந்தி பகவானும், தனுசில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் அங்காரக பகவான், ராகு பகவானும், மேஷத்தில் புத பகவான். சந்திரன் இன்று மாலை 4:05 மகர ராசிக்குள் பிரவேசம் ஆவார். 4:06 மிதுன ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நாள். வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் வேகம் இன்னைக்கு இருக்கும் உங்களிடம். ஆன்மீக பணிகளில் நாட்டம் ஏற்படும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு தருணம். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டுகளும் மதிப்புகளும் கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வேகம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இன்று மாலை 4:05 வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கு. அது வரைக்கும் சில விஷயத்துல தடைகளெல்லாம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு.
நெருக்கமானவர்களின் ஆலோசனை உங்கள் மனதிற்கு நிறைய மாற்றங்களும் சந்தோஷங்களும் ஏற்படும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருங்க. அடுத்தவர்களை விமர்சனம் செய்யாமல் இருங்க. உங்க வேலை என்னவோ அதை மட்டும் செய்யுங்க. மற்றவர்களை பற்றி மற்றவர்களிடம் எதையும் சொல்லாதீங்க. அதே மாதிரி வேலை ஆட்களால் உங்களுக்கு அலைச்சல்கள் இன்னைக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில உதவிகரம்லாம் தாமதமாக கிடைக்கின்ற ஒரு நாள். எந்த ஒரு விஷயத்திலும் முன்கோபமின்றி பொறுமையோடு நீங்க செயல்பட்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். விநாயகப் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் நீங்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்தையும் இன்று மாலை 4 மணிக்குள்ள சுப நிகழ்வுகள் எது செய்யணும்னு நினைச்சாலும் செஞ்சிருங்க. அதன் பிறகு சந்திராசிரமம் ஆரம்பமாகுது. அதனால கொஞ்சம் அதன் பிறகு கவனமாக இருந்தீங்கன்னா நன்றாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். புதிய நபர்களால் உற்சாகம் ஏற்படும். எதிர்பாராத சில வரவுகள்லாம் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகளை எல்லாம் ஏன் தடை வருது அப்படின்றத புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். அதே மாதிரி ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். மனதளவில் சில குழப்பங்கள் இருந்ததெல்லாம் இன்றைய தினத்திற்கு தெளிவு பிறக்கின்ற ஒரு தன்மையும் இன்னைக்கு இருக்கு. இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் 4 மணி வரைக்கும் நன்றாக இருக்கும். 4 மணிக்கு மேலே கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவுகள் பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகும். தன வரவு சிறப்பாக இருக்கும். சங்கடங்கள்லாம் விலகும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். இழுபறியாக இருந்த சில பண வரவுகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். அதே போல வேலை செய்யும் இடத்தில் மட்டும் கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்குங்க. அதன் மூலம் உங்களுக்கு நிறைய நன்மைகள் பல உண்டு. சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். புதிய அனுபவங்களால் புத்துணர்ச்சி ஏற்படும். நீண்ட நாள் தடைப்பட்ட வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. இன்றைய நாள் யோகம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சங்கடங்கள்லாம் விலகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உங்களோட இருப்பவர்கள் பற்றிய ஒரு புரிதெல்லாம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. நீண்ட நாள் பிரார்த்தனைகளெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் மட்டும் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். அது மட்டும் பார்த்துக்கங்க. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய தனி திறமைகள் வெளிப்படுத்தினால் இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். விளையாட்டு விஷயத்துல பொறுமை தேவை. பூர்வீக சொத்துக்கள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் மேம்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தாயின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் அனுசரித்து சென்றால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். அதே மாதிரி வண்டி வாகனங்களை சரி செய்வீங்க. தந்தை வழி உறவுகளால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. விட்டு கொடுத்து செல்லுங்கள். அரசு வழியிலான செயல்களில் தடை தாமதம் ஏற்படும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் இருக்கும். அலுவலகத்தில் உங்களுக்கான ஒரு மதிப்பு மரியாதை, அதாவது உழைப்புக்கான மதிப்பு மரியாதை கிடைக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நிறைய மனசுல ஒரு கஷ்டம் சஞ்சலம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இருந்தாலும் இன்னைக்கு நலம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசையோட மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் தடை தாமதம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் சஞ்சலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, தனித்து செயல்பட்டு நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். தன வரவு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். சகோதரர்களின் நலனில் கவனம் தேவை. வியாபார நெருக்கடிகள்லாம் குறையும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு தருணம். வண்டி வாகனம் மாற்றக்கூடிய ஒரு எண்ணங்கள் எல்லாம் கைகூடும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கான ஒரு பாராட்டு, ஒரு பரிசு இதெல்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் நினைத்ததை செய்து முடிப்பீங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் நெருக்கடிகள்லாம் குறையும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பாராட்டு, மதிப்பு, மரியாதை கூடும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். அதே மாதிரி ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆடை ஆபரண சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை இன்றைய தினம் ஏற்படும். வியாபார விஷயங்கள்ல சாதகமான ஒரு சூழல், ஒரு மாற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. உங்க பேச்சில் மட்டும் ரொம்ப பொறுமையை கையாளணும். அதிகாரிகளிடத்தில் மதிப்பு மரியாதை உயரும். அதிரடியான ஒரு செயல்பாட்டு மூலம் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி எதை செய்யணும் நினைத்தாலும் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் புரிதெல்லாம் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் பிறக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. கவனமா இருங்க. ஏன்னா ராசிக்குள்ளாரே சந்திரன் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு சிந்தனையில குழப்பம் ஏற்படும். பிள்ளைகளுடைய எண்ணங்கள், அவர்களை பற்றிய ஒரு சிந்தனைகள், எண்ணங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். வெளி உணவு விஷயத்துல கவனம் தேவை. மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயத்துல தலையிடாம இருங்க. உங்கள் மீது ஒரு நல்ல எண்ணங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் மெதுவாக, அதாவது வேலைகள் மெதுவாக உங்களுக்கு நடைபெறக்கூடிய ஒரு தருணம். வேலை சார்ந்த விஷயத்துல பொறுமையோடு செயல்படுங்கள். இன்றைய தினம் எதை செய்தாலும் சிந்தித்து செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு விதமான ஒரு படபடப்பு ஏற்பட்டு விலகும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். கருத்துக்களை பகிர்வதில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இன்றைய தினம் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். உங்களோட இருப்பவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உங்க கூடவே இருக்காங்க, உங்களோட வேலை பார்க்குறாங்க, நண்பர்கள் யாராக இருந்தாலும் விட்டு கொடுத்து சென்றால் சிறப்பாக இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட செயல்களில் விழிப்புணர்வோடு இருங்கள். இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு படபடப்பு இதெல்லாம் இருந்து வந்ததெல்லாம் இன்றைய தினம் விலகும். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்தையும் விழிப்புணர்வோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதே மாதிரி சொந்த பந்தங்களிடம், உறவினர்கள், குடும்பத்தில் உள்ளவர்களிடம் சில நெருக்கடிகள் ஏற்படும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மனசுல ஒரு தேவையற்ற குழப்பங்கள் அதிகரிக்கும். மாலை வேலைக்கு பிறகு அது வரைக்கும் நன்றாக இருக்கும். ஒரு மாற்றமான அணுகுமுறையால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு தருணம். வியாபார விருத்திக்கான சூழல்லாம் அமையும். இழுபறியாக ஒரு வரவுகள் குறித்த ஒரு சிந்தனை, உங்களுக்கு பணம் வர வேண்டியது இருந்ததுன்னா அதை பற்றி ஒரு சிந்தித்து முடிவெடுங்கள். அவங்க கிட்ட போயிட்டு பணம் கொடுக்கலேன்னு சண்டை போடாதீங்க. சண்டை போட்டிங்கன்னா பணம் வராது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இன்னைக்கு இருங்க. புதிய முயற்சி வெற்றி கிடைக்கும். இன்றைய நாள் திறமைகள் மேம்படும். லாபங்கள் இன்னைக்கு இருக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபங்களும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிசயன் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு விருத்தி உண்டாகக்கூடிய ஒரு தருணம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, எதிர்பாராத சில உதவிகரம் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையும். அரசு சார்ந்த செயல்களில் எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். அதே மாதிரி உங்களுடைய ஒரு படிக்கின்ற சில மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கின்ற ஒரு திறனில் சில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணம். வீடு மனை சார்ந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். தன வரவுகள் தேவைக்கு ஏற்ப இன்னைக்கு இருக்கும். எதிரிகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். பகையெல்லாம் இன்னைக்கு விலகும். ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி எல்லா விஷயத்திலும் இன்னைக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் காவி நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.